ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு pandian stores சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, தங்கமயில் சொல்கிறாங்க, அத்தை அவளுக்கு இப்போ படிக்கணும் இல்லை, அவள் காலேஜ் போகணும்ல அப்படின் போது அவள் படித்து பட்டம் வாங்கி கிழிச்சதெல்லாம் போதும், அவள் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின் போது நம்ம மீனா சொல்கிறாங்க, அத்தை நீங்கள் ரொம்ப அவசரப்படுறீங்களான்னு தோணுதுன்னு போது, அவசரப்பட்டது நானா அவளாடி, நீ சும்மா இரு அப்படின்றாங்க. ராஜியும் சொல்கிறாங்க, அத்தை அவள் படித்து பட்டம் வாங்கினாதானே அத்தை அவளுக்கு நல்லது ஃப்யூச்சருக்கு அப்படின் போது, ஆமாம் பட்டம் வாங்கணும் தான், அதுக்குன்னு நம்மளோட மானத்தக்க விட்டுற முடியாது இல்லையா, இவ இன்னும் ஏதாவது ஒன்று பண்ணி தொலைச்சிட்டு வர்றதுக்குள்ள இதுதான் கரெக்டாக இருக்கும், அவ இனிமேல் காலேஜுக்கு போகவும் வேண்டாம், வீட்டில் இருந்தால் போதும் அப்படின் போது மறுபடியும் எல்லாரும் பேச வராங்க. கோமதி கோவப்படுறாங்க, இங்கே பாருங்கடி, நீங்கள் யாரும் எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு நாளைக்கு புள்ள போறக்குள்ள அப்போ அந்த பிள்ளைங்கள உங்கள் இஷ்டத்துக்கு வளர்த்துக்கோங்க, என் பிள்ளைய நான் என் இஷ்டத்துக்கு தான் வளர்ப்பேன் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க அன்னையிலேருந்து சொல்கிறது தான், என் புள்ள நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பாண்டியன் அண்ட் பழனி ரெண்டு பேரும் உமையாள் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ நம்ம பழனிக்கு தெரியவே இல்லை, மாமா இது யார் வீடு, எதுக்கு இங்கே மச்சான் வந்திருக்கோம் அப்படின்னு போது, இருடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போறாரு. அவரை பார்த்ததுமே உமையாலும் சரி அவங்க ஹஸ்பண்டும் சரி welcome பண்ணுறாங்க, நல்லா தான் பேசுகிறாங்க. பட் உமையாளுக்கு தெரியுது என்ன பாண்டியன் ஒரு மாதிரியா இருக்கானே அப்படின்ட்டு, என்ன பாண்டி ஒரு மாதிரியா இருக்க அப்படின் போது, ஒன்றும் இல்லை அத்தை, ஒன்றும் இல்லைக்கா, அப்புறம் நல்லா தானே இருக்கேன் அப்படின் போது, இருந்தாலும் எனக்கு உன் மேலே ஒரு வருத்தம் பாண்டி அப்படின்றாங்க. ஏன்னா நான் உன் பொண்ணை வந்து எங்கள் பையன் சதீஷ்க்கு கேட்டேன், தரமாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, எனக்கு உன் பொண்ணை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நல்ல குணமா நல்ல பிள்ளையா இருந்துச்சு, எங்கள் பையனை கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா முடியாதுன்ட்டீங்க, என்ன பண்ண முடியும், உங்கள் பிள்ளைய என்ன நாங்கள் தூக்கிட்டா போக முடியும் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் இருந்துட்டு தூக்கிட்டு போக வேண்டாம், நாங்களே உங்களுக்கு தந்துடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்களுக்கு புரியல என்ன சொல்ற அப்படின் போது, ஆமா அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, மாமா வந்து கேட்டிருந்தாங்க அரசிய, அப்போ வேண்டான்னு தான் சொல்லியிருந்தேன், ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் கோமதி கிட்ட பேசினேன், கோமதிக்கு ரொம்ப நல்ல வரனா இருக்கு, இதை விட வேண்டாம் அப்படின்னு சொன்னா, ஆனால் உங்கள் பையன் சதீஷ்கே வந்துட்டு அரசியை முடிச்சிடலாம் அப்படின்றது எங்களுக்கு பரிபூர்ணமான சம்மந்தம் அப்படின்றாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு உமையாளுக்கு. ஏன்னா பையனை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு பாண்டியன் மகளையே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க, பட் முடியல அப்படின் போது வருத்தப்பட்டாங்க. பட் இப்போ அது நடக்க போதும் போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் அப்புறம் உடனே நம்ம பாண்டியன் சொல்றாரு, சரி பாருங்க, இந்த இன்னைக்கு என்ன புதன்கிழமையா, ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு நீங்கள் பொண்ணு பார்க்க வேணா வாங்க, நிச்சயதார்த்தம் வேணா நம்ம வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் மேற்கொண்டு கல்யாணம் எப்போன்னு பேசிக்கலாம் அப்படின் போது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால் எப்போ நிச்சயம் கல்யாணம்னாலும் எங்களுக்கு ஓகே தான், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ பாண்டியனுக்கு வந்துட்டு ஓகே ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார். சரி ஞாயிற்றுக்கிழமை பொண்ணு பார்க்க வாங்கன்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார். வெளியே வந்ததுக்கு அப்புறமா நம்ம பழனி கேட்குறாரு, மச்சான் என்ன மச்சான் இப்படி திடீர்னு அவசரப்படுறீங்க, அவ படிக்கணும்ல அப்படின் போது நம்ம அவசரப்படலை அப்படின்னா பிள்ளைங்க அவசரப்பட்டது என்ன பண்ண முடியும் அப்படின்றாரு. ஸோ இவர் சொல்றாரு, ஆல்ரெடி அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, சரி சொந்த பந்தம் நல்ல ஃபேமிலி அப்படின் போது அவள் லைஃப்பை நம்ம இப்படி அமைச்சு கொடுக்கலன்னா வேற ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது இல்லையா அவ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. அண்ட் வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் மறுபடியும் அப்படியே சோகமாக உட்காந்துருக்காங்க. ஸோ பாண்டியன் வராரு, வந்ததுமே ரொம்ப பிரிஸ்காக வராரு. இவ்வளோ நாள் அவரால் எந்திரிச்சு ஒரு தலை குனிஞ்சு நடந்த அந்த மனுஷன் இன்னைக்கு அப்படியே பிரிஸ்காக வராரு. வந்துட்டு எல்லாரையும் கூப்பிடுறாரு. எல்லாரும் காலையிலேருந்து நேற்றுலேருந்து சாப்பிடவே இல்லை, வாங்க எல்லாரும் வாங்க செந்தில், மீனா, ராஜி எல்லாரும் வாங்கம்மா சாப்பிடலாம் வாங்கம்மா அப்படின்றாங்க. எல்லாருக்குமே ஷாக்கிங்காக இருக்கு. அவர் வரும்போது சாப்பாடுலாம் வாங்கி வச்சுட்டாரு. அரசியும் கூப்பிடுறாரு, அரசி வாமா சாப்பிட வாமா அப்படின்னு கூப்பிடுறாரு. அரசிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, அப்பா நார்மலா பேச ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாமா எல்லாரையும் கூப்பிடணுமா, வாங்க எல்லாரும் வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சாப்பிட வைக்கிறாரு. ஏன்னா ஒரு குடும்ப தலைவன் அவர் எந்திரிச்சு உட்காந்து அவர் மறுபடியும் அந்த கம்பீரத்தோட இருந்தாதான் மற்றவங்களுக்கு அது ஒரு எனர்ஜியா இருக்கும் அப்படின்றத பாண்டியன் ரொம்ப நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. நம்மளும் இன்னும் சோகத்திலேயே இருந்தோம் அப்படின்னா பசங்க எல்லாருமே ரொம்ப டல் ஆயிடுவாங்க. ஸோ நாம வந்து ஓகே இதுக்கு மேலே நம்ம அதை கடந்து வரணும்னு சொல்லணுன்றதுக்காக மாதிரியே அவர் எல்லாருக்கும் சாப்பாடு கொண்டு வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் சாப்பாடு வச்சு கொடுக்குறாரு. அரசியை சாப்பிட சொல்றாரு. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் டிஸ்கஷன் போக போகுது. ஸோ அரசி கிட்ட கேட்கிறார் பாண்டியன், அரசிமா அப்பா உனக்கு பிடிக்குமா அப்படின் போது, அப்பா எனக்கு இங்கே எல்லாரையும் விட உங்களை தான்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அரசி சொல்றாங்க. நான் உனக்காக ஒரு முடிவெடுத்தேன்னா அது உன் நல்லதுக்கு தான் இருக்கும் அப்படின்னு உனக்கு நம்பிக்கை இருக்காமா அப்படின்றாங்க. கண்டிப்பா நம்பிக்கை இருக்குப்பா அப்படின்றாங்க. ஸோ அதுக்குள்ள கோமதி சொல்றாங்க, அவட்ட என்ன உட்காந்து கொஞ்சிட்டு இருக்கிறீங்க, நீங்க தெளிவா பேசுங்க, தேங்காய் உடைச்ச மாதிரி என்ன சொல்லணுமோ அதை சொல்லிருங்க. ஏன்னா அவங்களுக்கு கோமதிக்கு தெரியும் என்ன நடக்குது அப்படின்ட்டு. இரு கோமதி அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு, நான் வந்து உமையாள் பையன் சதீஷை உனக்கு இப்போ வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நான் ஆசைப்படுறேம்மா, உனக்கு என்னம்மா விருப்பம் இருக்கா, அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்மா அப்படின்னு சொல்லிட்டு பழனிட்டு கேட்குறாரு. என்ன வேலை அந்த பையன் பார்க்குறான் அப்படின் போது அவர் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாராம். நல்ல கம்பெனியில் நல்ல ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், நல்ல சம்பளம், நல்ல குடும்பம், இது வந்து நான் அக்கா வந்து அக்காவாகட்டும் மாமாவாகட்டும் எல்லாருமே ரொம்ப நல்லவங்க தான், நீ வந்து உனக்கு ஓகேவாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அவகிட்ட என்ன கேட்டுக்கிட்டு இதான் முடிவுன்னு சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி சொல்றாங்க. ஆனா உடனே சுகன்யாக்கு பக்குன்னு இருக்கு. ஏன்னா அவனை எப்படியாவது வந்து குமார் கூட கல்யாணம் பண்ணி வச்சு அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சோம், இவ எஸ்கேப் ஆயிடுவா போல இருக்கே அப்படின்ட்டு உடனே நம்மளோட சுகன்யா இருந்துட்டு, இல்ல அண்ணா இப்ப எதுக்கு அவளுக்கு போய் கல்யாணம் அப்படின்னு போது கோமதி செம்ம கண்டாயிட்டாங்க. ஆமாம்மா அவளுக்கு கல்யாணம் பண்ண வேண்டாம், அவ வந்து காலேஜ் போறேன்னு சொல்லிட்டு அவங்க கூட ஊர் சுத்தட்டும், அதுக்கப்புறம் நான் வந்து இங்க டூர் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஓடி போகட்டும், நம்ம குடும்பமே அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நாண்டுட்டு சாகலாமா, அப்படி வேணா பண்ணலாமா, அது உனக்கு ஓகேவா அப்படின்னு கேட்டதும் அதுக்கப்புறம் நம்மளோட சரவணன் சொல்றாரு, அவன் வந்து குமரவேல் இது வரைக்கும் இவ்வளோ பண்ணிட்டான், இதுக்கு மேலே நம்ம விட்டோம்னா ஏதாவது பிரச்சனை ஆகும், அதனால கல்யாணம் பண்றதா நல்லது அப்படின்றாங்க. பட் இவங்க எல்லாருமே இருந்துட்டு மருமகள் எல்லாருமே வந்துட்டு அவ ரொம்ப சின்ன பொண்ணு, தங்கமயில் சொல்றாங்க, மாமா அவளுக்கு இன்னும் வந்துட்டு ரொம்ப சின்ன பொண்ணு, 20 வயசு தான் ஆகுது, ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கா, அவளுக்கு போய் கல்யாணம் பண்ணி கொடுக்கணுமா, இன்னும் படிப்பு கூட முடிக்கல, சின்ன பொண்ணாச்சே அப்படின்றாங்க. அப்புறம் நம்மளோட மீனா சொல்றாங்க, உங்களோட அக்காவும் மாமாவும் நல்லவங்க தான், அவங்க பையனும் நல்லவங்களா தான் இருப்பாங்க, ஆனா பையனை பத்தி எதுவுமே நமக்கு தெரியாது, எப்படி நம்ம அரசியை கொடுக்கறது அப்படின் போது, ஏன் வராங்கல்ல ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அப்ப பேசி பழகுனா போதும் அப்படின்னு கோமதி சொல்றாங்க. ராஜம் இருந்துட்டு நம்ம ரொம்ப அவசரப்பட வேண்டாம், அவ கொஞ்சம் சின்ன பொண்ணா இருக்காளே அப்படின்ற மாதிரி பேசும்போது எல்லாரும் பேசி முடிச்சிட்டிங்களா? சரி, இப்போ நீ சொல்லுமா, அப்பா உன் நல்லதுக்கு தானம்மா செய்வ, நான் உனக்காக ஒரு முடிவெடுத்தா அது உன் வாழ்க்கைக்காக தானம்மா நல்லதுக்கு தானம்மா எடுப்பேன், நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னு அரசி கிட்ட கேட்குறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ ஆப்வியஸாக அரசி வேற ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை, டெஃபினட்டாக வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் இதுக்கு நடுவில் அந்த ஒரு விஷப்பூச்சி சுகன்யா இருக்கு இல்லையா, நம்ம அதை நேற்று ப்ரோமோலே பார்த்தோம், போய் அப்படியே பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட அரசியை. அரசி மாட்டின அன்னைக்கே அத்தை தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு போட்டு கொடுத்துருந்தாங்கன்னா இந்த நரியோட நீல சாயம் வெளுத்து போய் நல்லா செம்மையாக இருந்திருக்கும். ஏன்னா இந்த உள்ள இது சகுனி வேலை பார்த்துக்கிட்டே இருக்கு இல்லையா, சுகன்யா ஒரு சகுனி வேலை பார்த்துக்கிட்டே இருந்து பிரெயின் வாஷ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பாப்போம் அதில் அரசி மாற்றாங்களா, கல்யாணம் நடக்க போகுதா இல்லையா, இன்னும் வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.